வணக்கம். Yaandum Cloud Kitchen மூலமாக ஒரு நியூட்ரிஷன் டயட் ப்ரோக்ராம் லான்ச் பண்ணுறோம். ஒரு மெனு மாதிரி இருக்கும் அது. 3 வேளைக்கும் அந்த வேளையில் வந்து உங்களுக்கு என்னென்ன தேவையோ, இப்போ காலை மதியம் மட்டும், இல்லை மதியம் இரவு மட்டும், அந்த மாதிரி உங்களுக்கு தேவையானதை நீங்கள் சூஸ் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். இது வந்து ஒன்லி சப்ஸ்கிரிப்ஷன் மாடல். அதாவது முன்னாடியே சொல்லிடணும் நீங்கள் ஒரு வாரத்துக்கா ஒரு மாதத்துக்கா என்னன்ட்டு. நீங்கள் டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு நாள் வாங்கியும் நீங்கள் டெஸ்ட் பண்ணலாம். இந்த ப்ரோக்ராம் வந்து எங்களுக்கு லான்ச் பண்ணுறதுக்கு எது தூண்டுகோலாக இருந்தது அப்படின்னா, நாங்கள் சமீபத்தில் தான் ஒரு டீடாக்ஸ் ப்ரோக்ராம் கண்ணூரில் பிரத்யேஷா நேச்சுரல்ஸ் அப்படிங்கிற ஒரு நேச்சுரோபதி கிளினிக்கில் போயிருந்தோம். நாங்கள் குடும்பத்தில் எல்லாருமே போயிருந்தோம். அப்போது அந்த 7 நாளில் எங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரிஞ்சுது. அவங்க இரவு 7 மணிக்குள்ளேயே எங்களை வந்து உணவு முடிக்க வச்சுருவாங்க. டீடாக்ஸ் ப்ரோக்ராம் அப்படிங்கிறதுனால நல்லா ஹெல்த்தியாக இருந்தவங்க எல்லாருக்குமே வந்து வெறும் ஜூஸஸ் மட்டும்தான் கொடுத்தாங்க. லெமன் ஜூஸு, நெல்லிக்காய் ஜூஸு அந்த மாதிரி. மற்ற நேரங்களில் அந்த அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு அந்த சத்து குறைபாடு இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி அப்படி கொடுத்தாங்க. இரும்பு சத்து குறைபாடு இருந்தவங்க அவங்களுக்குலாம் வந்து சாலடாக கொடுத்தாங்க. சாலடும் ரா சாலட் ஒத்துக்கல அப்படின்னா பாயில்டு வெஜிடபிள்ஸாக கொடுத்தாங்க. இது மட்டும்தான். மற்றபடி அரிசி அந்த தானியங்களில் செஞ்சது எதுவுமே கிடையாது. வெறும் காய்கறிகள், பழங்கள் தான், ப்ளஸ் இந்த ஜூஸஸ். காலையில் வந்து டீடாக்ஸ் வாட்டர்னு சொல்லிட்டு இந்த கொத்தமல்லியில் பண்ண தண்ணி, இல்லை சீரக தண்ணி, இஞ்சி தண்ணி, பூண்டு தண்ணி அந்த மாதிரி கொடுத்தாங்க. அதில் நாங்கள் போனவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு 4லேருந்து 7 கிலோ குறைஞ்சிது. முதல் 5 நாள் இது தீவிரமாக இந்த வெறும் ஃபாஸ்டிங் மட்டும், விரதம் மட்டும், இந்த தண்ணிகள்லாம் குடிக்க வச்சுட்டு, அதை தவிர எப்போவுமே அங்கே உங்களுக்கே தெரியும் இல்லையா, கேரளாவில் வந்து அந்த சுடு தண்ணி இருக்கும். அந்த ரத்த சந்தனம் எல்லாம் போட்டு அந்த சிவப்பாக ஒரு தண்ணி கொடுப்பாங்க இல்லையா, வார்ம் வாட்டர், அதை குடிக்க வச்சுட்டே இருந்தாங்க. அதுவும் எங்களுக்கு ஒரு 2-3 நாள்லேயே ரொம்ப டாக்ஸின் சேர்ந்தவங்களுக்கெலாம் அந்த நாக்கிலே ஒரு கசப்பு தெரிஞ்சுது, எல்லா இதுவும் வெளியே வர்றது நல்லா உணர முடிஞ்சுது. அந்த மாதிரி இருந்தது. ரொம்ப அந்த சத்து குறைபாடு இருக்கவங்களுக்குலாம் அந்த வெஜிடபிள் கொடுத்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணதுனால அவங்களுக்குமே நல்லா வெயிட் குறைஞ்சிது. உடலில் அந்த டைஜஷன் நல்லா நல்லா சரியாச்சு. இதை தவிர நாங்கள் அந்த மசாஜஸும் பண்ணிக்கிட்டோம். அது அவங்கவுங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிட்டோம். ஆயில் மசாஜஸ், ஸ்டீம் பண்ணுறது, அப்புறம் காலை வார்ம் வாட்டரில் வைக்கிறது. வார்ம் வாட்டரில் கால் வைக்கும்போது தலையில் வந்து ஒரு ஈரத்துணி சுற்றிருந்தாங்க. ஏன்னா இந்த ஹீட் அங்கே போகும், அது அஃபெக்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு பிரின்சிபலோடு அந்த புரிஞ்சுக்கிட்டு செஞ்சதுனால ரொம்ப நல்ல வித்தியாசம் தெரிஞ்சுது. அது தவிர நம்மளுக்கே தெரியும் டாக்டர் பால் கட்மேன் டயட்னு சொல்லுவோம். அவர் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுறாரு, இந்த 7 மணிக்குள்ளே சாப்பிட்டுட்டிங்கன்னா உங்களுடைய குட் பாக்டீரியா, நல்ல பாக்டீரியா உங்கள் உடம்புல நல்லா பெருகும் அப்படின்றதையும் அவர் அடிக்கடி சொல்லுவார். நீங்களே எல்லோரும் பார்த்துருப்பீங்க.
இது ரெண்டும் சேர்ந்து எங்களுக்கு நல்ல உதவி புரியுதுன்னு சொல்லலாம். இப்போது அவங்க என்ன சொன்னாங்க, அப்புறம் நீங்கள் வீட்டுக்கு போய் இந்த மாதிரி முழுசாக ஃபாலோ பண்ணாட்டியும் அரிசியை கார்போஹைட்ரேட்டை குறைச்சிருங்க, ஃபைபர் எடுத்துக்கோங்க, ப்ரோட்டீன் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. அப்புறம் இடையில சாப்பிட்ணுன்னாலுமே சுத்தமாக விட முடியாதுன்னா டீ காஃபி ஒரு கொஞ்சம் சுகர் குறைச்சிட்டோ இல்லை ஹாஃப் சுகர்லேயோ சாப்பிடுங்க, இல்லை குறைச்சாலும் நல்லது தான். அந்த மாதிரி டீடாக்ஸ்க்காக நெல்லிக்காய் ஜூஸ் எப்போல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஃபுல்லாகிடுச்சு அப்படின்லாம் தோணுச்சுன்னா அப்பப்போ அந்த நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கோங்க. அதை தவிர வெஜிடபிள் ஜூஸும் கொடுத்தாங்க, பூசணிக்காய், கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு. அவங்க எல்லாத்துலேயுமே தேங்காயும் சேர்க்கறதுனால பிளாண்டாலாம் இல்லாமல் ஒரு சுவையோடு இருக்க மாதிரி தெரிஞ்சது. ரா கோகனட்டு நல்லா சேர்த்துக்க சொன்னாங்க. ஸோ நாங்கள் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இப்போது லான்ச் பண்ணலான்னு நினச்சிட்ருக்கோம் Yaandum Cloud Kitchen. அதை லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி சரி நம்மளே நம்ம போனோம், நம்ம உணர்ந்தோம், வந்து செய்கிறோம். இது புதுசாக ஒருத்தருக்கு சொல்லி இதே டயட்டை ஃபாலோ பண்ண வச்சு என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக எங்கள் ஸ்டாஃபே ஒரு 3 பேரை தேர்ந்தெடுத்திருக்கோம். அவங்களா விரும்பி தான் எடுத்தாங்க. அவங்களுக்கு இதே தான். ப்ளஸ் நம்மளோடதுல என்ன ஸ்பெஷல்னால், எல்லாருமே ரா வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் சாப்பிட பயப்படுறது என்னென்னா, அது ஏற்கனவே கெமிக்கல் அதிகமாக போட்டு தானே விளைஞ்சு வருது, அப்போ ராவாக சாப்பிட்டா அது இன்னும் கெடுதல் நடக்குமோ அப்படின்ட்டு. ஸோ அந்த பயம் இங்கே தேவையில்லை. நம்மளது எல்லாமே organic vegetables and organic fruits தான். கருவேப்பிலையிலேருந்து எல்லாமே ஆர்கானிக் நமக்கு. அதனால் இதில் இன்னுமே பலன் நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் அந்த 3 பேருக்கு டெஸ்ட் பண்ணதோட ரிசல்ட் இப்போது ஒரு ஒருத்தர் பேசுவாங்க அவங்களோட அனுபவத்தை, அதை நீங்கள் கேட்கலாம். அதை கேட்டு முடிச்ச அப்புறமா என்னெல்லாம் அவங்க உடம்புல நடந்ததுங்கிறத சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும்.
எனக்கு வந்து வெயிட் அதிகமாக இல்லைன்னா கூட கொஞ்சம் தொப்பை அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. அதுவுமே எப்படின்னா ஆஃப்டர் டெலிவரி வந்து தொப்பை அதிகமாக இருக்கிறதால ஒரு 1 வீக்குக்கு ஒரு 7 to 7 ஒரு டயட் மாதிரி நம்ம எடுத்து கண்ட்ரோல் ஆகுதா அப்படின்னு பார்க்கறதுக்கோசரம் ஒரு 5 டேஸ்க்கு மட்டும் டைட்டிங் மெயின்டைன் பண்ணேன். அதில் எப்படின்னா அந்த 5 டேஸ்க்கு வந்து நான் ஃபுட்டு எங்கேருந்து எடுத்துக்கிட்டேன்னா நம்மளுடைய யாண்டும் கிச்சன்லேருந்து. ஃபுட்டுலாம் நல்லா இருந்துச்சு. கரெக்டாக ஒரு டைமுக்கு இப்போது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 8 to 8:30க்குள்ளே நான் எடுத்துக்கிட்டேன். லன்ச் பார்த்திங்கன்னா 12 to 12:30, இடையில ஒரு 5 o'clock ஒரு ஜூஸ் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். நைட்டு வந்துட்டு ஒரு 7 பிஃபோர் 7க்கு நான் எல்லாமே டின்னர் முடிச்சிட்டேன். இது எல்லாமே கரெக்ட் டைமுக்கு நமக்கு யாண்டும் கிச்சன்லேருந்து கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து நான் முன்னாடி எப்படின்னா நம்ம டைமிங்லாம் கிடையாது. காலையில் எப்போவுமே எப்போ பசிக்குதோ அப்போது டைம் இருக்கோ இல்லையோ ஒரு சமயம் சாப்பாடே கூட காலையில் ஸ்கிப் பண்ணிடுவேன். ஒரு 10 மணிக்கு அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா உடனே லன்ச் வந்து ஒரு 1 o'clock சாப்பிட்டா ஃபுல்லாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இருந்தாலும் நான் சாப்பிட்ணுமே லன்ச் முடிக்கணுமே அப்படின்றதுக்காக சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ இந்த மாதிரி ஒரு டைமுக்கு வச்சு நம்ம சாப்பிட்டதால சீக்கிரமாக டைஜஷன் ஆச்சு. நல்லா பசி எடுத்துச்சு. இப்போ 8 o'clock அப்படி நான் சாப்பிட்டதால் ஃபுல்லாக சாப்பிடாம ஒரு 2 இட்லி, முன்னாடி ஒரு 5 இட்லி 6 இட்லி சாப்பிட்டேன்னா இந்த ஒரு 5 டேஸ்க்கு ஒரு 2 இட்லி சாப்பிட்டேன். மதியமுமே ஒரு அவங்களே நமக்கு வந்து ஷெட்யூல் பண்ணி கொடுத்தாங்க நம்ம கிச்சனில். இவ்வளோ அளவுக்கு தான் காய்கறி, இவ்வளோ அளவுக்கு தான் சாப்பாடு. கூட்டு பொரியலுமே ரொம்ப வெயிட்டாக இல்லாமல் ரொம்ப லைட்டாக இருந்தது. ஆயிலேருந்து எல்லாமே வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மி பண்ணியே கொடுத்துருந்தாங்க. அது கொஞ்சம் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த 5 டேஸ்க்கு எனக்கு வெயிட் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி ஆகலைன்னா கூட ஒரு 2 கிலோ அந்த மாதிரி கூட நான் குறைஞ்சிருப்பேன். நான் என்னுடைய வெயிட்டையுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்புறம் முன்னாடி வந்து நைட்டெல்லாம் வந்து பசிச்சுன்னா கூட எடுத்து சாப்பிட்ருவேன். ஒரு 11 மணிக்கு கூட பசிக்குதா, பசங்க சாப்பிட்றாங்களா, மீந்து போச்சா சாப்பிட்ருவேன். ஆனால் இப்போ எப்படின்னா பசிச்சுது அப்படின்னு சொன்னோன்னா ஜூஸ் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி, ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் நான் கட் பண்ணிட்டேன். ஜூஸ் ஐட்டம்ஸ் எடுக்கிறதால வயிறு அந்த டைமுக்கு பசி எடுக்குது அப்படின்றதால நம்ம ஃபுட்டு வந்து ஹெவியாக எடுக்காமல் இந்த மாதிரி ஜூஸ் எடுத்ததால் வயிறுமே ஃபுல்லாகிற மாதிரி இருந்துச்சு. தண்ணி முன்னாடி தண்ணிலாம் குடிக்கவே மாட்டேன். இப்போது இந்த டயட்டிங் இருக்கிறதால பசிச்சுது அப்படின்னா சாப்பாடு இல்லாமல் ஸ்நாக்ஸ் இல்லாமல் தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன். தண்ணி நிறைய குடிக்கிறதால நமக்கு அந்த வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்றதால நம்ம சாப்பாடுக்கு இல்லாமல் தண்ணி அதிகமாக எடுத்துக்கிட்டேன். மெயினாக நம்ம வெயிட் லாஸ் பண்ணும்போது தண்ணி அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா வெயிட் வந்து சீக்கிரமாக வந்து கம்மியாகும். டெய்லியும் என் பசங்க வந்து 5 o'clockலாம் கம்பல்சரி கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க. டீ, பஜ்ஜி, போண்டா, சமோசா அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆயில் ஐட்டம்மு கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. முன்னாடிலாம் நானும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து அம்மா டயட்டில் இருக்கேன்டா எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னாலுமே என்னை வெறுப்பேற்றி சாப்பிடுமா சாப்பிடுமா ஒரு வாய் சாப்பிடுமா அப்படின்னு சொன்னாங்க. என் ஹஸ்பண்டே என்ன சொன்னாங்கன்னா, நீலாம் டயட்டிங் இருந்து 5 நாள் நீ டயட் இருப்ப, அப்புறம் ஏதாச்சும் ஒன்று எனக்கு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போ நீ சொல்ல போகிற, இதெல்லாம் உனக்கு ஒர்க் அவுட் ஆகாது, ஏன்னா நீ ரொம்ப சாப்பிட்டுட்டே இருப்ப, வயிறு எப்போவுமே காலியாகவே இருக்க விட மாட்டேன், ஆனால் இப்போ நீ இருக்கிறதால அது உனக்கு கஷ்டம், உன்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்து 5 டேஸ்க்கு கண்ட்ரோலாக இருந்தேன். இப்போ எனக்கு ஓகேவாக இருக்குது. இந்த டைஜஷன் பிரச்சனை, சீக்கிரமாக பசிக்கிறது அதெல்லாம் எனக்கு இருந்துச்சு. முன்னாடி நம்ம ஃபுல்லாக சாப்பிட்றதால அந்த அளவுக்கு பசி எடுக்குதா எடுக்கலையானே தெரியல, சாப்பிட்ணும் அப்படின்றதுக்கோசம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ அப்படி இல்லை, பசிச்சதுக்கு அப்புறமா தான் சாப்பிட்றேன். நீங்களும் பசிச்சதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னாலே நமக்கு தேவையில்லாமல் இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், டைஜஷன் அந்த இதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இருக்காது. எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னா, நைட்லலாம் நம்ம 7க்கு முன்னாடியே சாப்பிட்றதால ஒரு 10 மணிக்கெலாம் எனக்கு தூக்கமே வரல. ஏதாவது சாப்பிட்ணும், சாப்பிட்டுட்டு தூங்கிடலாமா அப்படின்னு கூட யோசிச்சிருக்கேன் நிறைய டைமு. தூக்கம் வரல, சாப்பிட்டுட்டினா உனக்கு தூக்கம் வந்துடும் அப்படின்னு என்னையே கிண்டல் பண்ணாங்க. அந்த டைமில் என்ன பண்ணேன்னா, ஒரு டம்ளரில் பால், அதுவுமே சர்க்கரை இல்லாமல். மெயினாக நம்ம டயட் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னோம்னா சுகர் கட் பண்ணிட்டோம்னாலே நம்ம ஓவராலாக வெயிட் நம்ம நல்லா லாஸ் பண்ணிடலாம்.
எனக்கு வந்து இந்த 7 to 7 ஷெட்யூல்னால் என்னன்னே ஃபஸ்ட்டு தெரியல. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நம்ம 7 to 7க்குள்ளே நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட், லன்ச், டின்னர் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஃபஸ்ட்டு மோஸ்ட்லி ஒன் டேக்கு ஒன் டே ஒன் டைம் சாப்பிட்றதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் எனக்கு. ஏன்னா நான் சாப்பிட்றதே சில டைம் மறந்துடுவேன், அப்படியே போகிற மாதிரி இருக்கும். நான் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும் போது தான் மகேஸ்வரி மேம் சொன்னாங்க, யாண்டும்லேருந்து நம்ம வந்து 1 வீக் டயட் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு என்னவோ ஒரு கூஸ்பம் வந்த மாதிரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட் டே வந்து ஒரு மாதிரி ஓகே, அளவு வந்து நம்ம சாப்பிட்டதை தாண்டி கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்ருப்பேன். எனக்கு ஃபஸ்ட் டே தெரியல. பட் ஆனால் செகண்ட் டே வந்து என்னோட எனர்ஜி லெவல் குறைஞ்சிருச்சு. ஒரு மாதிரி நானே ஒரு மாதிரி லோன்லியாக ஃபீல் பண்ணேன். பட் ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஓகே நம்ம இப்போ தான் கரெக்டான டயட்டை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு யாண்டும்லேருந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து லைட்டாக நம்ம என்னென்ன ஃப்ரூட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம ரெகுலராக சாப்பிட்றதுல எடுத்துக்கவே மாட்டோம். ஆனால் இந்த 5 டேஸ் வந்து ஃப்ரூட் வெஜிடபிள்ஸ் வந்து நான் நிறைய எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து என்னோடய சாப்பாடு அளவு வந்து குறைஞ்சிடுச்சு. 100 கிராம் ரைஸ் எடுத்துக்கிறேன்னா நான் வந்து 200 கிராம் வந்து ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்டு தான் இதாச்சு. நான் ஓவர் வெயிட்டு இருக்கும் போதே நான் நினச்சேன், நிறைய ஈகோ இஷ்யூஸ்லாம் இருந்துச்சு. பட் ஆனால் அதெல்லாம் தாண்டி ஓகே நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டயட்டை ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நிறைய சேஞ்சஸ் இருந்துச்சு. நடக்கும் போது மூச்சு வாங்கும். அப்போயும் நான் எனக்கு எதுக்கு இப்படி மூச்சு வாங்குது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் தான் ஃபுட்டு நமக்கு சரியாக, ஏன்னா நம்ம வெளியெல்லாம் நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றோம். இந்த 5 டேஸ் வந்து நான் ஜங்க் ஃபுட் எடுத்துக்கல, ரொம்ப கண்ட்ரோலில் இருந்தேன். ஃபஸ்ட்டு 2 டேஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு. பட் ஆனால் அதுக்கப்புறம் இல்லை நோ நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. யாண்டும்லேருந்து பிரேக்ஃபாஸ்ட்டு லன்ச் வந்துச்சு. டின்னர் வந்து நம்ம குட்டி கெஃபேலேருந்து சூப் புட்டு நான் சாப்பிட்டேன். ரொம்ப ஹெல்த்தி. நம்ம வந்து இந்த சுகர் அளவு மட்டும் நம்ம குறைச்சிக்கணும். ஏன்னா நம்ம ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது, ஸ்வீட் நிறைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு நம்ம டேஸ்ட்டை பார்த்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதனாலேயே நம்மளோட வெயிட்டு ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நம்மளோட ஸ்வீட் லெவலை வந்து குறைச்சிக்கிறது எப்போவுமே ஓகே தான்.
என் நேம் மகேஸ்வரி. நான் வந்து ஆஃப்டர் ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா வெயிட் போட்டுட்டேன். எனக்கு அது குறைக்கணும்னு ஆசை. ஆனால் அது எப்படி குறைக்கணும், எப்படி டயட் இருக்கணும் அப்படின்ற ஒரு நாலேஜ் எதுவுமே இல்லாமல் இருந்தேன். எவ்வளோ ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஆனால் அதெல்லாம் ரொம்ப டயர்டாயிடுவேன். அடுத்து என்னால் வேலையே பார்க்க முடியாத அளவுக்கு டயர்டாயிடுவேன். அதனால் அப்படியே விட்டுட்டேன். அப்போ தான் மகேஸ்வரி மேடம் வந்து எனக்கு 7 to 7 diet plan சொன்னாங்க. 7 to 7னா எனக்கு என்னென்னு தெரியல. அப்புறம் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. 7 to 7னா மார்னிங் 7 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் 7 ஓ கிளாக்குள்ளே உங்கள் அந்த டின்னர் எல்லாமே முடிச்சிடணும் அப்படின்னு அதுக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்னா இந்த டைம் தான் எடுக்கணும், இந்த டயத்துக்குள்ளே சாப்பிட்றணும், அப்புறம் என்ன ஆஃப்டர்நூன் இந்த டயத்துக்குள்ளே, அப்புறம் ஈவினிங் இந்த டயத்துக்குள்ளே அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அது எனக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருந்தது. ஓகே, ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி நாங்கள் 1 வீக்கு ட்ரை பண்ணோம். ட்ரை பண்ணதில் எனக்கு நான் அவ்வளோ ரிசல்ட் இருந்தது. பெர் டே 1 kg கிட்ட நான் வந்து ரெடியூஸ் பண்ணேன். வித் நான் வந்து ஹெல்த்தியாக அண்ட் எனர்ஜியாகவும் இருந்தேன். நான் டயர்டாகலை. அவங்க வந்து போட்டு கொடுத்த அந்த ஃபுட் பிளான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மார்னிங் டிஃபனில் என்னென்ன இருக்கணும், ப்ரோட்டீன், இந்த மாதிரி ஐட்டம்ஸ், கொஞ்சம் ஐட்டம்ஸ் எல்லாமே எனக்கு போட்டு பிளானில் இருந்தது. அதுபடி நான் கரெக்ட் டயத்துக்கு கரெக்டான ஃபுட்டு எடுக்கும்போது எனக்கு நல்லா வெயிட் லாஸும் ஆச்சு. அதே டைம் எனக்கு எனர்ஜியாகவும் ஹெல்த்தியாகவும் இருந்தேன் நான். எனக்கு வந்து ஃபுட்டெல்லாம் Yaandum Cloud Kitchen இருந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்க பண்ணி கொடுத்தாங்க. வேக வச்ச காய்கறி, கீரை இதெல்லாம் மெஷர்மெண்ட் பண்ணி எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஈவினிங் ஸ்நாக்ஸுன்றது, ஏன்னா டின்னர் நான் 7 o'clockகுள்ளே முடிக்கணும். ஸோ அப்போ ஈவினிங் ஹெல்த்தியாக ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் எடுக்கணும் அப்படின்றனால எனக்கு குட்டி பசி கஃபேலேருந்து எனக்கு கொழுக்கட்டை, புட்டு இதெல்லாமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நான் நல்லா எனக்கு பிடிச்ச மாதிரி நான் டேஸ்ட்டாகவும் சாப்பிட்டேன். அதே டைம் நான் வந்து வெயிட் லாஸும் பண்ணேன். ஹெல்த்தியாகவும் எனர்ஜியாகவும் இருந்தது எனக்கு. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதே இது நான் கண்டினியூ பண்ணால் மேபி எனக்கு பிடிச்ச மாதிரி நல்லா வெயிட் லாஸ் ஆகலாம் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. நான் கண்டிப்பாக இதை வந்து நான் அதை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறேன். பசி எடுக்கும்போது அவங்க சொன்ன அந்த மெத்தட் எனக்கு பிடிச்சிருந்தது. எந்த ஜூஸ் எடுக்கலாம், எதை எப்போ சாப்பிட்டா உங்களுக்கு வந்து வெயிட் கம்மியாகும், எனர்ஜி இருக்கும், அது எல்லாமே கரெக்டாக சொன்னாங்க. அதுபடி ஃபாலோ பண்ணனால எனக்கே டிஃப்ரென்ஸ் நல்லா தெரிஞ்சது. டே பை டே எனக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. நான் இதுக்கப்புறமும் அப்படி தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் அந்த ஒரு டயர்டு, பசினால் வர டயர்டே எனக்கு தெரியல. எனக்கு இந்த பிளான் ரொம்ப பிடிச்சிருந்தது.
இப்போ நீங்கள் அவங்க பேசுனதெல்லாம் கேட்டு முடிச்சிருப்பீங்க. அவங்க சொல்லியிருக்க மாதிரி அந்த உடலில் ஃபஸ்ட்டு அவங்க எல்லாருமே ஒரு பயம் இருக்கும், திடீர்னு ஃபாஸ்டிங் இருக்க போகிறோம், வீட்டில் இருக்கவங்க சுற்றி கிண்டல் பண்ணுவாங்க அந்த மாதிரி. ஸோ அது இருந்தாலுமே அதையும் தாண்டி நம்ம உடம்பு நல்லா ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் எல்லாருமே பண்ணாங்க. அதில் எல்லாருக்குமே நான் வெயிட் லாஸ் கண்டிப்பாக ஆயிருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேரியட் லெவல். ஏன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போதே ஒருத்தர் 53 கிலோ தான் இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு ரொம்ப வெயிட் லாஸ்னு ஆகாது, அவங்களுக்கு டாக்ஸின் குறையும். ஸோ அவங்களுடைய கன்சர்னும் வந்து எனக்கு தொப்பை குறையணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கான ஸ்டார்டிங் ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா 5 நாள் தானே, அப்போ 5 நாளைக்குரிய ஒரு நடவடிக்கை, ஒரு சேஞ்ச் வந்து அதில் தெரியும், மாற்றம் வந்து தெரியும்.
வெயிட் அதிகமாக இருந்தவங்களுக்கு முதல் நாளே 1 கிலோ குறைஞ்சிது. அது இன்னும் நகைச்சுவையாக சொல்லணுன்னா, ஃபஸ்ட்டு டே அவங்க வெயிட் பார்த்துட்டு, எங்கள் வீடு கிச்சன் கடை பக்கத்தில் தான் இருக்கும். எங்கள் வீட்டு கிச்சன் பக்கத்தில் தான் கடையோட இது தெரியும், பேக்கிங் ஏரியா. ஸோ அவங்க வெயிட் பார்த்துட்டு குதிச்சு பார்த்துட்டு நான் வந்து பயந்தே போயிட்டேன், ஏதோ பாம்பு வந்துச்சோ எலி வந்துச்சோன்னு. ஏன்னா எங்கள் ஏரியாவில் சார பாம்பும் அதிகம், எலியும் அதிகம். அதனால் நான் வேகமாக கடைக்கு போய் கேட்குறேன் கொஞ்சம் நேரம் கழிச்சு, என்ன ஆச்சு பாம்பு ஏதாவது வந்து அப்படின்ட்டு. இல்லை மேடம் 1 கிலோ குறைஞ்சிருச்சாம், அதுக்கு தான் குதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நமக்கு இது வந்து நம்ம ரொம்ப சுத்தமாக சாப்பிடாமலும் இருக்கலை, நம்ம சாப்பிட்றத அளவை மாற்றி சாப்பிட்டோம், அவ்வளோதான். இப்போ நீங்கள் 200 கிராம் இட்லி தோசை சாப்பிட போகிறீங்கன்னா அதை 100 கிராமாக ஆக்கிட்டு மற்ற 100 கிராமை வந்து வேறு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறீங்க. ஒரு ப்ரோட்டீனு, ஒரு ஃபைபர், அதாவது ஒரு பழங்கள் ஒரு கப்பு, முட்டையில் ஹாஃப் பாயில் அந்த மாதிரி. ஆக்சுவலாக இவங்க எல்லாருமே நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டேன்ட்டாங்க இந்த டைமில். அப்படின்னா நாங்கள் அதையும் கொடுத்து டெஸ்ட் பண்ணியிருப்போம். எனக்கு தெரிஞ்சு நான்வெஜ்ஜில் இன்னுமே குறைஞ்சிருக்கோம். ஏன்னா என்னோடய அனுபவமும் அதுதான். ப்ரோட்டீன் நான்வெஜ்ஜில் எடுக்கும்போது நல்லா உடம்பு குறையுது. ஏன்னா அந்த தேவையான சத்துக்கள் இருக்கும், அப்போ நமக்கு அந்த கிரேவிங் இருக்காது, அப்போ கண்டிப்பாக நல்லா குறையும். ஸோ அந்த ப்ரோட்டீனுக்கு வந்து பன்னீர் இல்லை சுண்டல் அந்த மாதிரி கொடுத்துட்ருந்தோம். ஃபைபருக்கு வந்து பழங்கள், காய்கறிகள், சில டைம் பாயில்டு வெஜிடபிள். இப்போ கேரட் வெள்ளரிக்காய்லாம் ராவா சாப்பிட முடியும். ஸோ அது ராவா கொடுத்தோம். ஆனால் எல்லாருமே சொன்னது என்னென்னா, அவங்க வீட்டில் சாப்பிட்றத விட இந்த காய்கறிகள் வந்து ரொம்ப சுவையாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம மனசில் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, நம்ம சாப்பாடை குறைக்கலை, அதை மாற்றி சாப்பிட்றோம், வேறு விதமாக சரியான அளவில் சத்து இருக்கிற மாதிரி சாப்பிட்றோம், அவ்வளோதான். ஏன்னா இப்போ சும்மா கிண்டலுக்கு வேணால் சொல்லலாம், அந்த காலத்தில் எல்லாம் சோறு சாப்பிட்டு தானே நல்லா இருந்தாங்க. ஆனால் அந்த காலத்தில் செஞ்ச வேலை நம்ம யாருமே செய்யலை இப்போது. அதனால நம்ம அதுக்கேற்ற மாதிரி உணவை சாப்பிட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த ப்ரோக்ராம்குள்ளே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், உங்கள் எடை குறைப்புக்கும் மிகுந்த உதவியாக இருக்கும். ஸோ டீட்டெயில்ஸ்க்கு வந்து இந்த க்ளவுட் கிச்சனோட நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணலாம், இல்லை ஃபோன்லேயும் பண்ணி கேட்கலாம். 73583 67066, இல்லாட்டி என்னுடைய நம்பர் 94441 65180. இந்த ரெண்டு நம்பரில் எதுக்கு வேணால் நீங்கள் மெசேஜோ காலோ பண்ணி கேட்கலாம். டீட்டெயில்ஸ் தரோம். எங்களோட ப்ரோக்ராம்க்கு உள்ளே வாங்க. Only subscription model, one day diet மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம் இருந்து, அதாவது எங்களோட உணவு தரம் அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அது கண்டிப்பாக டைமிங்கும் இதே தான், 7 AM to 7 PMக்குள்ளே நம்ம சாப்பிட்ணும். காலைல நீங்கள் எழுந்தோடனே தண்ணி, டீடாக்ஸ் வாட்டர் உங்கள் வீட்டிலேயே குடிச்சிக்கலாம். 8, 8:30க்குள்ளே இந்த பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் பிக்கப்பும் பண்ணலாம். டெலிவரி கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற டைம் அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு டெலிவரியும் நாங்கள் அஷ்யூர் பண்ணுறோம்.
நாங்கள் 3 வேளையும் எடுக்கிறவங்களுக்கு வந்து மத்தியானமே வந்து சாயங்காலத்துக்கும் சேர்த்து கொடுத்துடலாங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா உடனே கொஞ்ச நேரத்துலேயே வந்துடும். ப்ளஸ் கிச்சன் ஸ்டாஃப்க்கும் நடுவில் ஒரு பிரேக் வேணும். அதனால் நைட்டு உணவு வந்து ரொம்ப சுலபமானதாக தான் இருக்கும். ஸோ ரெண்டும் சேர்த்து கூட டெலிவர் பண்ணுற மாதிரி ஏற்பாடு பண்ணுறோம். நீங்கள் அதை லைட்டாக சூடு பண்ணியோ இல்லை பத்திரமா வச்சோ சாப்பிட்டுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ப்ரோக்ராம்குள்ளே வாங்க, உங்களுடைய ஆரோக்கியமான வாழ்க்கையை உறுதி செய்துக்கோங்க.